srgds matric பள்ளி மாணவர்கள் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவீதம் வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளனர். தொடர்ந்து பல ஆண்டுகளாக இப்பள்ளி மாணவர்கள் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
எஸ்ஆர்ஜிடிஎஸ் ஸ்கூலில் கரஸ்பாண்டாக இருக்கேன். பசங்க தான் நல்ல மார்க் எடுத்து நல்ல ஸ்கூலுக்கு பெருமை சேர்த்துருக்காங்க. நாளைக்கு எங்கள் ஸ்கூல் ப்ரோக்ராமில் ஸ்டேஜில் சீஃப் கெஸ்ட்டாக வரணும்.
பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதிய இருநூற்றி தொண்ணூறு மாணவர்களும் தேர்ச்சி பெற்று நூறு சதவீதம் வெற்றி பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நானூற்றி தொன்னூற்றி நான்கு மதிப்பெண்கள் பெற்று ஜே யுவஸ்ரீ பள்ளியில் முதல் மாணவியாக வெற்றி பெற்றுள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜே யுவஸ்ரீ. நான் டென்த்தில் பப்ளிக் எக்ஸாமில் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஃபோர் நைன்டி ஃபோர் எடுத்திருக்கேன். இதுக்கு என்னோட மேனேஜ்மெண்ட், பிரின்சிபல் மேம், டீச்சர்ஸ் இவங்களாம் கா இவங்களாம் தான் காரணம். ஏன்னா இங்கே எனக்கு நிறைய டெஸ்ட்டு எக்ஸாம்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணாங்க.
உன்னோட ஆம்பிஷன்ஸ் என்ன பண்ண போற?
யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதலான்னு இருக்கேன். சிவில் சர்வீஸ்குள்ளே போய் ஐஏஎஸ் ஆகணும். Thank you.
S Kapilbharathan மற்றும் பி எம் தோஷினி நானூற்றி தொன்னூற்றி மூன்று மதிப்பெண்களும் ஆர் சாரதி நானூற்றி தொன்னூற்றி இரண்டு மதிப்பெண்களும் பெற்றுள்ளனர். பதினாறு மாணவர்கள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். தமிழில் பதினான்கு மாணவர்களும், ஆங்கிலத்தில் ஐந்து மாணவர்களும், கணிதத்தில் இரண்டு மாணவர்களும் தொன்னூற்றி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களையும் வெற்றிக்காக உழைத்த ஆசிரியர்களையும் பள்ளி தாளாளர் கலாவதி ராஜமாணிக்கம், தலைவர் பிரபாகரன், பொருளாளர் அரவிந்த்குமார், பள்ளி முதல்வர் மேகலா ஆகியோர் பாராட்டினர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் எஸ்ஆர்ஜிடிஎஸ் பள்ளி முதல்வர் பேசுகிறேன். ரொம்ப சந்தோஷமான தருணம் இது. ஆஹ் குழந்தைங்க எல்லாருமே அந்த அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எங்கள் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டிசிப்ளின், அதுக்கப்புறம் தான் எஜுகேஷன். நாங்கள் எந்த மாதிரி மோல்டு பண்ணோமோ அந்த அந்த அளவுக்கு இவங்க எஃபர்ட் எடுத்து இன்னைக்கு எங்களுக்கு இவ்வளோ பெருமையை சேர்த்துருக்காங்க. ஆஹ் உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான தருணத்தில் நாங்கள் இருக்கோம். நிறைய சாதிக்கணும், நிறைய சாதிச்சு பெரிய சாதனையாளர்களாக வரணுங்கிறது தான் எங்களோட ஆசை, லட்சியம்.